Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍நாத்। ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி எல்லாருக்குமே. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இந்த saree தான் வந்து கட்டியிருந்தேன். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து நாகம்மா கோவில்கிட்ட வந்து பூஜை பண்ணி எள்ளு, பச்சை அரிசி அதெல்லாமே போட்டு ஊற வச்சு, வெல்லம்லாம் போட்டு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதை எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. அதை எங்கள் சைடில் வந்து பண்ணுவாங்க. நாங்கள் அங்கே வந்து போயிருந்தோம். அதையும் நான் உங்ககிட்ட வந்து வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு விநாயகருக்கு வந்து எங்களை கூப்பிட்டு இருந்தாங்க அங்கே மேலே. அங்கேயும் நாங்கள் போயிருந்தோம். போயிட்டு வர்றதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட லேட் ஆயிடுச்சு. அவர் தான் வந்து சமைச்சிட்ருக்காங்க. அவங்க என்ன சமைக்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் எங்கெங்கே போயிருந்தேன், என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்கிறத நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ தான் நீங்கள் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. என்ன சாப்பிட்றீங்க? போண்டாவா?
கொக்கடா.
கொக்கடா இல்லை, போண்டா. வெங்காய போண்டா. அங்கே வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு இருந்துச்சு, அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இவர் தான் வந்து இப்போ தான் நான் வந்தேனே. இதை வந்து கொஞ்சம் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பன்னீர் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பாருங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. இங்க பாருங்க. பீன்ஸு எங்கே வாங்குனீங்க? கடையில்? எங்கே? உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், பன்னீர், உருளைக்கிழங்கு போட்டிருக்கீங்களா?
உருளைக்கிழங்கு எல்லாமே. உருளைக்கிழங்கு, பன்னீர் இது இருக்கு, அதில் இருக்கு. கோபி କଣ କୁହନ୍ତି ତାମିଲ?
காலிஃப்ளவர் சொல்லுங்கள்.
கார்ன்ஃப்ளவர்.
காலிஃப்ளவர்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு. அது வீடு பாருங்கள், எந்த நாஸ்தியில் வச்சுருக்காருன்னு. வெங்காயமா? அந்த பக்கம் வந்து சாப்பாடுக்கு வச்சுட்டோம். ஓகே, வாங்க, நாங்கள் வந்து விநாயகர் எப்படி கொண்டாடணும்னு வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து பூ கூட வந்து கட்டி வச்சுருந்தேன். இது வந்து பாதியில் வந்து கட்டி வச்சுருக்கேன். அருகம்புல் வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். ஓகே, வாங்க, விநாயகர் எப்படி கொண்டாடுச்சுன்னு வந்து பார்க்கலாம்.
சாமி கையில் லட்டு.
உதிரி பூ கொஞ்சம் வச்சிரமோ குட்டியே. உதிரி பூ ஒரு கிணத்துல வை, ஒரு தட்டுல. கொஞ்சம் உருவிக்காத, உருவி வை. சின்னதா அழகா இப்படி தான் வச்சுக்கணும்.
இதுக்கு
எங்க சொல்றீங்கன்னா ஒருத்தர் கூட காணோம். நம்ம ஆளுங்க கலரு வாங்கு வாங்குன்னு. இது மேலே போட்டுரு அப்படியே. கொஞ்சோண்டு கீழே கிள்ளி வச்சிரு. அப்படி வை. அந்த வீடு எடுத்தா இந்த பக்கம் போய்.
எல்லாம் அங்க இருக்குதா?
நாளைக்கு கூட கோத்து போட்டுக்கலாம். கோத்து போட்டு இப்போதைக்கு அந்த மாதிரி சாமி அவ்வளோதான்.
அந்த
மாதிரி
ஏய்,
ஏன்டி கீழே?
இந்தா.
நான் சோறு யார் போடுறேன்?
பாத்தியா?
ஒரு கல்லு வைங்க கொண்டாந்து. கல்லு, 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 கல்லு. போடு, என்ன பரவாயில்ல. அம்ஜா கூட அமிட்டு.
வீட்டு
இங்க வந்து அப்படியே தான்.
போடு.
கடைசியா வந்தது. கடைசி, வாங்கிக்க, நெல் சோறு. இங்கே போதே காலைல.
இங்கே வச்சு.
நீங்களாம் வேட்டி சட்டை காட்டுறது விட்டு என்ன அது பேண்ட் சட்டை?
அது எடுத்து, எடுத்து மாமா.
மாமா. யாருமே
ஏமா?
போயா. இதோ இங்கே கோலாட்டுங்க. போங்க, நீங்க. அப்படி.
பாப்பா ரொட்டி நீ வைடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பாருங்கள். நீங்கள் வந்து விநாயகர் வச்சது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ எல்லாருமே வந்து சேர்ந்து பிரசாதம் கொடுத்து எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டோம். இங்கே சாப்பிட்டு நாங்கள்லாம் முடிச்சதுக்கப்புறம் வேறு இடத்துக்கும் போனோம். அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். பட் அங்கே போனதுக்கப்புறம் கொஞ்சம் எமோஷ்னலாக ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா, எங்கள் வீட்டு பக்கத்துலேயுமே அதை மாதிரி நடக்கும். அதை ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதே டைம் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு, பயப்பட்ட மாதிரி. இதை வந்து லென்த்தில் என்னால் எடுக்க முடியல. இது வந்து இந்த மாதிரி தான் என்னால் எடுத்து முடிச்சு. இது வந்து ஸ்ரீ வீரபத்ர சாமியோட டெம்பிள். இது வந்து தமிழ்நாட்டில், சாரி, கொத்தூரில் வந்து இந்த மாதிரி இருக்கும். புதுசாக கட்டினது இது. நாங்கள் வேலைக்கு போகிற வழியில் இருக்கோம். ஆனால் நான் ஒரு நாள் கூட போனது கிடையாது. ஆனால் இங்கேயே முருகர் கோவிலும் விநாயகர் கோவிலும் சாமியுமே இருக்குது. நான் பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன். ஏன்னா நான் உள்ளே போனதே கிடையாது, எந்த பக்கம் வந்ததே கிடையாது நான். ஆனால் இன்றைக்கி அங்கே போய் பார்த்த உடனே அது ஒரு சந்தோஷமாக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் வந்து ஒரு மாதிரி ஒரு பயம், எனக்கு தெரியாத ஒரு பயம், ஏன் என்னன்னு தெரியல. ஆனால் கொஞ்சம் பயமாகவே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அதை சொல்ல தெரியல எனக்கு என்னென்னு. அதனால் எனக்கு அது இதாகல. எப்போவுமே வந்து இந்த விநாயகர் பண்டிகை, அதுக்கப்புறம் வந்து இந்த நிறைய பூஜைங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த டைமில் வந்து பச்சரிசி எள் ஊற வச்சு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பண்ணுவாங்க. இந்த நாகம்மாவுக்கு வந்து செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த பூ நூலெல்லாம் சுற்றுறது அந்த மாதிரி. இது வந்து கிரகங்கள், 8 கிரகங்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஆனால் உண்மையாகவே நான் இவ்வளோ நாள் அதை நான் மிஸ் பண்ணேனா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நீங்களே பாருங்களேன், அந்த ஒரு ஒரு சாமியோட சிலையும் பாருங்கள், அவ்வளோ வந்து சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் வந்து அந்த பக்கம் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தோம். அந்த நாகத்தம்மா கோவில்கிட்ட வந்து நாங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து பாப்பா தான் எனக்கு வந்து வீடியோ எடுத்து கொடுத்தாலே. இங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸ். இது வந்து புத்து, பாம்பு புத்து அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து கோல்டு, சில்வரு அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து போடுவோம். நிறைய பேர் தெலுங்குல செய்வாங்க, கர்நாடகாலையும் செய்வாங்க, தமிழ்நாட்டிலையும் செய்வாங்க. இது வந்து ரொம்ப பக்தியோடு செய்வாங்க இந்த பூஜையை. சாப்பிடாம இந்த பூஜை ஆகிற வரைக்கும், அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க சாப்பிடுவாங்க. பாய்ஸ் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. பாருங்கள், நாகத்தம்மா கோவில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் பாப்பா வந்து சூப்பராக வீடியோ எடுத்திருந்தா. இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் சேர்த்து வந்து பூ நூல் வந்து சூட்டியிருக்காங்க. இங்கேயும் பாருங்கள், இந்த நாகத்தம்மாவை பாருங்கள். இந்த மாதிரி தான் பூ, அதுக்கப்புறம் வந்து காய்ங்க வச்சு, அதுக்கப்புறம் வந்து அந்த பூவு அந்த பலகாரங்கள்லாம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அது வந்து வீடியோ வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து இது பண்ணல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து கயிறு போடுவாங்க. இந்த கயிறு பேர் என்னக்கா சொன்னாங்க, ஞாபகமாக இல்லை, மறந்துட்டேன். ஏதோ ஒன்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கைக்கு வந்து பூ இந்த மாதிரி கட்டினாங்க. ஏதோ பேர் சொல்லுவாங்க, பட் எனக்கு தெரியல. சுமங்கலிங்க வந்து இந்த மாதிரி கட்டுவாங்க. எங்கள் அங்கேயும் எங்கள் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது எங்கள் வீட்லேயும் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து பூ வச்சு கட்டுவாங்க. இவங்க வந்து பூ வைக்கல. என்னாச்சுக்கா? வா காட்டவா, பாப்பாவும் கட்டியிருக்கா. இங்கே பாருங்க.
சூப்பராக இருக்குல்ல? கை காட்டியாமோ? கையில் கட்டலையா? கையிலையும் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது. நாங்கள் எல்லாமே வந்து கட்டியிருந்தோம். ஆனால் எங்கள் வீட்டு சைடில் வந்து பூ வச்சு கட்டுவாங்க, இங்கே அப்படியே வந்து கட்டி வச்சாங்க. அதை பார்த்த உடனே ஏதோ கழுத்தில் மஞ்சள் கயிறு போட்ட மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு உண்மையாகவே அதை கட்டின உடனே. ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல அந்த சாமிக்கிட்ட நான் போவேன்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவங்க என்னை கூப்பிட்டாங்கன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சாமிக்கிட்டேயும் சொன்னேன் நான், சாமி ஏதோ எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த விநாயகர் பண்டிகையில் வந்து இவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த அளவுக்கு வந்து நான் ஹாப்பியாக இருப்பேன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இன்றைக்கி. அதை என்னோடய ஃபேஸை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா खाना है. ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு மெமரி வந்து கொடுத்துச்சு அந்த விநாயகர் பண்டிகையில் வந்து. அங்கே போனது, அந்த கோவிலுக்கு போனது, அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு போனது, பழைய நினைவுகள் வந்து திரும்பி வந்த மாதிரி இருந்துச்சு. பட் ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு எனக்கு உண்மையாகவே. என்னோடய ஃபேமிலி பாருங்கள், நேற்று இது கட்டிங் பண்ணும்போது கோழி கூவுச்சு. இன்றைக்கி நான் எப்பப்பெல்லாம் வீடியோ எடுக்கிறேன்னா அப்போல்லாம் கோழி கூவுது, ஏன்னு தெரியல. அதுக்கு என் மேலே காண்டன்னு நினைக்கிறேன். சவுண்ட் இல்லை, அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஓகேவா? எப்போ வீடியோலனா வந்து பேசுறதில்ல, அங்கே இருந்துக்கிட்டே ஓகே ஓகேன்னு சொல்கிறாரு. என்ன பாப்பு? இவங்க கூட வந்து பேசுகிறாங்க, பாப்பாங்க எல்லாமே போய் பேசும்போது எல்லாமே அப்படியே நிற்கிறது. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் ஆ, ஆ அப்படி சொல்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். பை பாய் எல்லாருக்கும். ஹாப்பி விநாயகர் பண்டிகை எல்லாருக்குமே. Thank you so much. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நல்லவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பாய் இஷ்கு ஆல். பாய். நீ சொல்லிடாம.
பாய்.